ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கும்பராசிக்கு நாலாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் வக்ரகதிக்கு மாறப்போறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால கும்பராசியினருக்கு நன்மையா தீமையா, என்னவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், இதை பற்றி எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்க. கும்பராசிக்கு தனம், வாக்கு, குடும்பம் இதை குறிக்கக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டுக்கு அதிபதியாகவும் குரு வர்றாருங்க. கும்பம், சிம்மம் இந்த ரெண்டு ராசிகளுக்கு தான் தனஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவார். கும்பராசிக்கு இரண்டு பதினோராம் அதிபதியாக வர்ற குரு பகவான் கடந்த மே ஒன்னாம் தேதியில இருந்து உங்க ராசிக்கு நான்காம் வீடான ரிஷபத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. இதனால முக்கியமான சில பலன்களா சொத்து, வீடு, வாகனம் வாங்கிறது, அடிக்கடி சுற்றுலா செல்வது, நண்பர்களால் லாபம், நண்பர்களோட கூட்டு தொழில் தொடங்குறது, பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கிறது, கமிஷன் மூலம் நல்ல லாபம், ஏதாவது ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிறதுக்காக பணம் செலவு செய்கிறது, இது மாதிரியான பலன்கள் நடந்துட்டு இருக்கும். இப்போ குரு பகவான் வர்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவரோட நேர்கதி சஞ்சாரத்தில் இருந்து வக்ரகதிக்கு பயிற்சியாக போறாருங்க. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி தான் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. மொத்தம் நூற்றி பத்தொன்பது நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் குரு வக்ர நிலையில தான் இருப்பாருங்க. எந்த ஒரு கிரகமும் அதோட ஆதிபத்திய ரீதியில ராசிக்கு சுப ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய கிரகமா இருந்தா வக்ர நிலைக்கு மாறும்போது எதிர்மறையான பலன்களை செய்வாங்க. அதுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் லக்ன ராசிகளுக்கு தீய பலன்களை இயற்கையாக கொடுக்கக்கூடிய எட்டாம் வீடு, ஆறாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, பாதகஸ்தானம் இது மாதிரி தீய ஆதிபத்தியங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரமானா அந்த ஆதிபத்தியத்துடைய சுப பலன்களை அவர்களுடைய காரக ரீதியில தருவாங்க. ஷார்ட்டா சொல்லணும்னா நல்ல கிரகம் வக்கரமானா கெட்டது செய்யும், கெட்ட கிரகம் வக்கரமானா நல்லது செய்யுங்க. கும்பராசிக்கு இரண்டு பதினொன்று, அதாவது பணம், செல்வம், லாபம் இந்த ரீதியில பார்த்தா குருவுடைய ஆதிபத்தியம் நல்லது. ஆனா இரண்டாம் அதிபதி மாரகாதிபதியாகவும் வருவாருங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதாவது கண்டங்களை தரக்கூடியவராகவும் வருவார் குரு. அப்ப அவர் வக்கரமாகிறது சில விஷயங்கள்ல நன்மையும் சில விஷயங்கள்ல தீமையும் தருங்க.
அது என்னென்னு தெளிவாக பார்க்கலாம். முதல் விஷயம், உங்கள் தனஸ்தான அதிபதி நாலாம் வீட்டில் வக்கரமாகிறாரு. இதனால் வாகனங்களுக்கு பணம் செலவாகும். ஒன்று, புது சொகுசு வாகனம் வாங்கிறதுக்கு செலவாகலாம். இல்லைனா இருக்கிற வாகனங்களுக்கே பழுது பார்க்குற செலவுகள், அப்கிரேட் பண்ணுறது மாதிரியான செலவுகள் வரலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு எண்ணம் வரும். உங்களுக்கு அது தேவைப்படுதோ இல்லையோ, ஆனால் அதை வாங்கி வீட்டில் வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குங்க. அதுவும் நவீன கால தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரியான வீட்டு உபயோகப் பொருட்கள். ஏன்னா குரு அமர்ந்த வீடு சுக்கிரனுடையது. உங்கள் தாயாரோட அடிக்கடி வாக்குவாதம் வரும். கருத்து வேறுபாடுகள்னால சில பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு குடும்பத்தை விட்டு சில நாட்கள் தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேலை அல்லது தொழில் நிமித்தமாக அமையுங்க. சிலர் மேற்படிப்புக்காக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம்னு போவீங்க. அண்ணன், அக்கா, மூத்த சகோதரர்கள் முறையில் சில மனக்கசப்புகள், சங்கடங்கள் வரலாம். வேலையில் இருக்கும் கும்பராசிக்காரர்கள் அவர்களுடைய மேலதிகாரிகள் பற்றி சபையில் பேசி மாட்டிக்கொள்ள வேண்டாம். விலை உயர்ந்த ஆடைகள், தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் வாங்குவீங்க. பல நாட்களுக்கு முன்னாடி வாங்கிய அசையா சொத்துக்கள் இப்போ நல்ல விலைக்கு போகும். அதனால் உங்கள் சொத்துக்கள் அபிவிருத்தி அடையுங்க. நான்காம் வீடு சொத்து ஸ்தானம்ங்கிறதுனால சொத்துக்கள், வீடு, தோட்டம் மூலமாக லாபம் கிடைக்குங்க. சிலருக்கு பண ஆதாயத்தோட பதவி உயர்வு கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு பெரும் பணம் ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட்டில் லாக் ஆகலாம். கவனம் தேவைங்க. அரசியலில் இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு இது சாதகமில்லாத நேரம். அரசு துறையில் வேலையில் இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு மேலிட ப்ரெஷர் ஜென்மசனி முடிகிற வரை இருந்துகிட்டே தான் இருக்குங்க. கும்பராசிக்காரர்கள் சிலர் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறேன்னு கிளம்புவாங்க. அதாவது லைஃப் ஒழுங்காக போயிட்டுருக்கும், ஏதோ ஒரு ஆசையில் வேற விஷயத்துக்குள்ளே நுழைஞ்சு நோஸ்கட் வாங்கிப்பாங்க. பெரிய முதலீடுகளை இந்த நேரத்தில் செய்ய வேண்டாங்க. குரு வக்ரமாக இருந்தாலும் அவருடைய பார்வை விழற இடங்கள் சுபத்தன்மை பெறுங்க. கும்பராசிக்கு நாலாம் வீட்டில் இருக்கிற குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையா எட்டாம் வீட்டையும், ஏழாம் பார்வையில் பத்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையால் பன்னிரெண்டாம் வீட்டையும் பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்ப்பாருங்க. இரண்டு மறைவு ஸ்தானங்களை குரு பார்த்து சுபமாக்குவதால திடீர் நன்மைகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். பிறருடைய பணம் சட்டப்படியோ நேர்மையான வழியிலேயோ உங்களுக்கு வந்து சேருங்க.
நீண்ட நாள் கடன்களை அடைக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். வயதானவர்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் குறையும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலகட்டங்க. ஜென்மச்சனி ஏழரை சனின்னு எல்லாம் பயமுறுத்துறாங்களே சார், இப்போ எப்படி புதிய தொழில் தொடங்குறதுன்னு கேட்குறீங்களா? சுய ஜாதகத்தில் நடக்கிற தசைகள், யோகங்கள், கிரக சேர்க்கைகள் உங்கள் தொழிலுக்கு சாதகமாக இருந்தால் ஏழரை சனியால் எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. ஏற்கனவே ஒரு தொழில் நடத்திட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்த புது புது யோசனைகள், அதாவது ஆக்கப்பூர்வமான யோசனைகள், கிரியேட்டிவ் ஐடியாஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். புது சந்தர்ப்பங்கள், புது மனிதர்களுடைய கான்டாக்ட் இதெல்லாம் கிடைக்குங்க. உங்கள் மூன்று பத்தாம் அதிபதியான செவ்வாய் அக்டோபர் இருபதாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்க நீச்சமாக போறாருங்க. அவர் நீச்சமானாலும் பத்தாம் வீட்டுக்கு விழற குரு பார்வை உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஐப்பசி மாதம் உங்க ஏழாம் அதிபதி சூரியன் துலாம்ல நீச்சமாவார். அந்த ஒரு மாதம் மட்டும் கூட்டு தொழில் செய்யறவங்க அவங்க கூட்டாளிகளோட சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்கு. மேலும் அந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள கும்பராசி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. விளையாட்டுத்துறையில் குறிப்பாக அத்லெட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய தடகள வீரர்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தரும் காலகட்டம் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஒரு சில விஷயங்கள்ல நன்மைகள் செஞ்சாலும் ஒரு சில விஷயங்கள்ல சில கெடுபலனை கொடுக்குங்க. குரு வக்ர பெயர்ச்சியால் வரக்கூடிய எதிர்மறையான பாதிப்புகள் விலக கும்பராசிக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் வரக்கூடிய சனி ஓரையில விநாயகர் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். மற்ற ராசிகளுக்குமான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்க நம்ம part time jothidar சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் செக்ஷனில் guru peyarchi அப்படிங்கிற ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.